நடிகை அல்போன்சா ஐட்டம் டான்ஸ் சப்போர்ட்டிங் ரோல்னு தமிழ், தெலுங்கு, கன்னட மொழிகள்ல நாற்பது படங்களுக்கும் மேல நடிச்சிருக்காங்க. இவங்களோட ஐட்டம் டான்ஸ் எல்லாமே ஹிட் ஆச்சு. தமிழ்ல வெளிவந்த மச்சாமீச வீச்சருவா பாடல் மூலமா இவங்க ரொம்ப பிரபலமானாங்க. இவங்க ரஜினியோட பாஷா படத்துல ரா ரா ராமையா பாடல் மூலமா தான் அறிமுகமானாங்க. விக்ரம் நடிப்புல வெளிவந்த சடுகுடு படத்துல கரோலினா சாங் நல்ல வரவேற்பை பெற்றது. நடிகை அல்போன்சாவோட தம்பி பெயர் ராபர்ட். இவர் ஒரு கொரியோகிராஃபரா இருக்காரு. நடிகை அல்போன்சாவுக்கும் நடிகர் வினோத்துக்கும் காதல் ஏற்பட்டுச்சு. ரெண்டு பேரும் ரெண்டு வருஷமா லிவ் இன் ரிலேஷன்ஷிப்ல இருந்தாங்க. அதுக்கு பிறகு நடிகர் வினோத் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுல தற்கொலை பண்ணிக்கிட்டாரு. இந்த செய்தியை கேட்ட அல்போன்சா மன உளைச்சலுக்கு ஆளானாங்க. அதே வருஷத்துல இவங்களும் தற்கொலை செய்ய முயற்சி பண்ணாங்க. வீட்டுல மயங்கி கிடந்த இவங்கள உடனடியா ஹாஸ்பிட்டல்ல சேர்த்து ட்ரீட்மெண்ட் கொடுத்தாங்க. வினோத்தோட தற்கொலையில அல்போன்சாவுக்கும் பங்கு இருக்கிறதா போலீஸ் சந்தேகப்பட்டாங்க. இது தொடர்பா இவங்க கிட்ட விசாரணையும் நடத்துனாங்க. அப்போ அல்போன்சா வினோத் நடிச்ச ஒரு படம் பினான்சியல் பிரச்சனையால பாதியிலே நின்னுருச்சு. இதனால மனமுடைந்த வினோத் தற்கொலை பண்ணிருக்கலாம்னு போலீஸ் கிட்ட சொன்னாங்க. தொடர்ந்து மீடியாக்களோட கேள்வியால மூன்று நான்கு வருடங்களா தலைமறைவா இருந்தாங்க அல்போன்சா. ரெண்டாயிரத்தி பதினாறுல பட வாய்ப்பு கேட்டு சில டைரக்டர்ஸை அப்ரோச் பண்ணாங்க. ஆனா அல்போன்சாவுக்கு முப்பது வயதுக்கு மேல ஆகிட்டதால இனி ஐட்டம் டான்ஸ்லாம் ஒத்து வராதுன்னு சினிமா உலகம் பின்வாங்கிருச்சு. தன்னோட சொந்த வாழ்க்கையில ஏற்பட்ட களங்கத்தால சினிமா வாழ்க்கையை இழந்து நிற்கிறாங்க அல்போன்சா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடி அப்டேட்ஸ்களை பெற பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்க.